ஈழ இன அழிப்பு நடந்து பதினாறு ஆண்டுகளுக்கு மேல் சென்றுவிட்டது. இலங்கையில் சு சுதந்திரம் போரா சுதந்திரம் பெற்ற பிறகு ஆட்சிக்கு வந்த சிங்கள ஆட்சியாளர்கள் ஈழத்தமிழர்களின் உரிமைகளை படிப்படியாக பறித்தனர். அதற்கு எதிராக நீண்ட நெடிய அமைதிய அமைதி வழியிலான போராட்டங்கள், பாராளுமன்ற போராட்டங்கள் நடைபெற்றது. ஆனால் சிங்கள சிங்கள ஆட்சியாளர்கள் தொடர்ந்து கல்வி மறுப்பு உட்பட பல்வேறு விதங்களில் அதை செய்தார்கள். இதற்கு எதிராக நடந்த போராட்டங்கள் எல்லாவற்றையும் சிங்கள ஆட்சியர்கள் மதிக்காததால் மதிக்காதது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் சிங்கள காடையர்கள் மிகப்பெரிய தாக்குதல்களை தொகுத்து தொடுத்தனர் ஈழத்தமிழர் மீது. அதுதான் கருப்பு ஜூலை என்று அழைக்கப்படுகிறது. அன்றிலிருந்து ஆரம்பித்த, அதற்கு முன்பும் முன்னும் ஆரம்பித்த ஈழ விடுதலை ஆயுத போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆண்டு ஒம்ப ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் பிரபாகரன் இறப்போடு கொலை செய்யப்படுவ படுகொலை செய்யப்படுவதோடு முடிவடைகிறது. இந்த கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளில் ஈழத்தமிழர்கள் பல லட்சக்கணக்கான பேர் பல நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து அகதிகளாக சென்றுள்ளனர். அவர்கள் பட்ட துயரங்கள் மிகப்பெரியவை, ஆற்ற முடிய ஆற்ற முடியாதவை. இந்த துயரங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் பல்வேறு விதங்களில் நாடற்றத நாடற்ற ம மனிதர்களாக அலைந்த அந்த துயரத்தையும் பல நாடுகளில் பெற்ற அனுபவங்களை எல்லாவற்றையும் சிறுகதைகளாக, நாவல்களாக, கவிதைகளாக, ஆய்வு கட்டுரைகளாக, நூட்களாக, இதழ்களாக வெளியிட்டிருக்கிறார்கள். அவற்றை எல்லாவற்றையும் சேகரித்து பேராசிரியர் செங்கொடி அவர்கள் தனது முனைவர் பட்ட ஆய்வுக்காக மிக சிறப்பாக செய்து முனைவர் பட்டம் பெற்றார். அதனுடைய தொடர்ச்சியாக அது பத்தாண்டுகளுக்கு பிறகு அந்த முனைவர் பட்ட ஆய்வேட்டை ஒரு புத்தக புத்தக வடிவில் ஈழத்தமிழ் ஈழத்தமிழர் புலம்பெயர் இலக்கியம் என்ற பெயரில் பாரதி புத்தகாலயத்தால் வெளியிடப்பட்டு மிக சிறப்பான தொகுப்பாக தொகுப்பு புத்தகமாக விளங்குகிறது. இது வந்து முப்பது ஆண்டுகளில் இது ரொம்ப முக்கியமான படைப்பு, ஈழத்தமிழருக்கான படைப்புகளில் ரொம்ப முக்கியமானது இலக்கிய த தொகுப்பாக இருக்கின்றது. இதே போன்று ஈழ வரலாற்றையும் தொகுக்க வேண்டும். அதற்கு முன்னோடியாக இந்த நூல் இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு நம்ம எல்லாரும் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நூல் அந்த வரலாற்றை தொகுப்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்ற மிக சிறப்பான நூல் என்று அனைவரும் படிக்க வேண்டிய, இந்த நாளில் படிக்க வேண்டிய நூல் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரதி புத்தகாலயத்தில் இந்த நூல் கிடைக்கும்.